எல்லோருக்கும் வணக்கம். சிவாஜி கணேசனை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர் இயக்குநர்கள் பட்டியல் ரொம்ப அதிகம். பீம்சிங்கா இருக்கட்டும், பி ஆர் பந்துலு, அப்புறம் பிற்காலத்தில் A C Tirulokchandar, K S Gopalakrishnan. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப படம் எடுத்தவர் யாருன்னு சொன்னோம்னா Saraswathi pictures A P Nagarajan. A P Nagarajan வந்து மிகச்சிறந்த நாடக நடிகர், எழுத்தாளர், இயக்குனர், தயாரிப்பாளர், சிறந்த மேடை பேச்சாளர், சிறந்த கதாசிரியர், இப்படி பல வடிவங்களை சொல்லலாம். ஆனாலும் கூட அவர் தக்கவர்களை பயன்படுத்தி கொண்டார். அவர் பாடல்கள் பெரும்பாலும் அவருடைய படத்திலே பார்த்தீங்கன்னா வடிவுக்கு வளைகாப்புன்னுட்டு ஒரு படம் எடுத்தார். அதுக்கப்புறம் நாவல்களை வைத்து படம் எடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அப்பொழுது மிக பிரபலமான இருந்த அகிலனுடைய நாவல், இந்த அகிலன் நாவல் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அவர் தபால் இலாக்காவிலே வந்து அந்த சார்ட்டிங், இந்த ப இது தபால் பட்டுவாடா பிரிக்கிறோம் இல்லையா, அந்த வேலையில இருந்து அதை விட்டுட்டு அப்புறம் முழு நேர எழுத்தாளராகி அதுக்கப்புறம் ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து கொஞ்ச நாள் வேலை பார்த்து அதுக்கப்புறம் அவர் பெரிய பெரிய அவார்டெல்லாம் வாங்கினவர். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் எம்ஜிஆர் எடுத்த படம் கூட அவருடைய கதை தான். அவருடைய கதை வந்து அப்போ நிறைய எடுத்தாங்க, பெரிய நாவல் அது. ஆனாலும் கூட அதுக்கு வந்து ஸ்கிரீன் பிளே அப்படி திரைக்கதையை எழுதி ஏ பி நாகராஜன் ரொம்ப அழகா அதை சொல்லியிருப்பார். ஆனால் மூல கதைக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் எல்லாம் இருக்கும். அதில் ஒரு கதை தான் இந்த சிநேகிதின்னுட்டு ஒரு நாவல், அருமையான நாவல். அந்த அருமையான நாவல் அதை நான் கல்லூரியில் படிக்கும்போது அந்த நாவல் வந்து ராணிமுத்துவில் போட்டிருக்கிறாங்க. ஒரு ரூபாய்க்கு அந்த நாவல், ஒரு ரூபாய்க்கு ஐம்பது பைசாவுக்கு ஏதோ ஒரு நாவல். அந்த நாவல் அது அதை கொஞ்சம் சுருக்கி போட்டிருப்பாங்க. அப்போ இந்த நாவலை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவர் எழுதின கதை தான் இந்த குலமகள் ராதை, இந்த படமாக வந்தது. ரொம்ப அருமையான ஒரு கதை. ஒரு திருச்சியிலே ஒரு அச்சகம் வைத்து நடத்துகின்ற ஒருவருடைய கதை. அப்புறம் அவரை அதெல்லாம் வைண்டப் பண்ணிக்கிட்டு வந்து அப்புறம் சர்க்கஸ் கம்பெனியில சேர்ந்து, அப்போ அந்த சர்க்கஸ் கம்பெனியினுடைய மகள் வந்து காதலிப்பாள். இந்த மாதிரி ரெண்டு காதலுக்கு நடுவில் அவர் மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரியான கதை. முதல் காதலி வந்து சரோஜாதேவி. சரி, அதுல ஒரு அற்புதமான பாடல். எல்லா பாடல்களுமே வந்து கவியரசு kannadasan தான். அந்த சுச்சுவேஷன்ல பூந்து விளையாடி இருப்பார் பாருங்க. கே வி மகாதேவன் இசையமைப்பு. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி. ரொம்ப அபாரமான பாட்டு ஒண்ணு. சவுந்தரராஜன் உயிரை கொடுத்து பாடுவார். அதே மாதிரி பி சுசீலா, அந்த அந்த கதாநாயகன் பேர் வந்து சந்திரன் பேர். ரொம்ப அது அந்த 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 கேரக்டரைசேஷன் எப்படி கவிஞர் வெளிப்படுத்துறார் பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதாவது இந்த பழைய காதலி சரோஜா தேவி தேடி போவா, எப்படியோ கண்டுபிடிச்சு எங்க நம்ம உண்மை நிலையை சொல்லணும் சொல்லி நம்ம மறுபடியும் அவரோட சேர்ந்து வாழலாம்னு நினைச்சுக்கிட்டு போகும்போது அங்க அவளை காதலிக்கக்கூடிய சர்க்கஸ் கம்பெனி மகள் தேவிகா கேரக்டர் அது. அவர் வந்து இந்த மாதிரி நான் சந்திரனை பார்க்க வரேன்னா சாயங்காலம் வா, சாயங்காலம் தான் ஷோ, அப்ப அவர் வருவாரும்பார். இந்த ஒரு டயலாக் அடிப்படையா வச்சுக்கிட்டு ஒரு பல்லவியை கொடுத்துருப்பார் பாருங்க kannadasan. பகலிலே சந்திரனை காண போனேன், அவன் இரவிலே வருவதாக ஒருத்தி சொன்ன. இந்த என்ன டயலாக்கோ அந்த டயலாக்கை வச்சுக்கிட்டே ஒரு பல்லவி, அதுல ஒரு பாட்டு. அது அதே மாதிரி இவர் பாவை விளக்குன்னுட்டு ஒரு பெரிய நாவல் எழுதினாரு. அதை கூட சிவாஜி கணேசனை வச்சு எடுத்தார். சிவாஜி கணேசனை வச்சு நிறைய படங்கள் எடுத்திருக்காரு. அப்புறம் எப்படி அந்த பா டைரக்டர் எடுத்தாரோ அந்த மாதிரி இவர் தீ டைரக்டர். தீ டைரக்டர்னா என்ன, எல்லா விதமான புராண கதைகளையும் தீ என்கிற முதல் எழுத்தோட ஆரம்பிக்கிற மாதிரி திருவருட்செல்வர், திருமால் பெருமை, அந்த மாதிரி நிறைய படங்கள் எடுத்தார். திருவிளையாடல் எல்லாம் சக்சஸ், எல்லாம் சக்சஸ். இது வந்து பாவை விளக்கும் இந்த குலமகள் ராதையும் சக்சஸ் படம் தான், பெரிய வெற்றி படங்கள் தான். நல்ல அருமையான கதை, நிறைய ஓடிய கதை, ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுல ஒரு பாட்டு, ஒரு அச்சகம் நடத்துகின்ற ஒருவன், அந்த ஒரு ட்ரெடில் மிஷின் போடும், அந்த ட்ரெடில் மிஷினுடைய பின்னணியில ஒரு பாட்டு சௌந்தரராஜன் என்ன அபாரமா பாடியிருப்பார் தெரியுமா? அதுலதான் இன்னொரு முக்கியமான பாட்டு, ராதே உனக்கு கோபமாக அது பாகவதர் பாடின பாட்டை எடுத்து அதுல ரீமேக் பண்ணி மறுபடியும் சௌந்தரராஜன் பாடியிருப்பார். அசத்துல பாத்தீங்கன்னா அந்த பாகவதனுடைய வாய்ஸை தூக்கி சாப்பிட்ற மாதிரி சௌந்தரராஜனுடைய வாய்ஸ் அவ்வளவு அடர்த்தியாகவும் அவ்வளவு காம்பீரியமாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட பாட்டு அதுல இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போறது, அதாவது இந்த அச்சகம் ஓடும் பொழுதே ஒரு பாட்டு. உலகம் இதிலே அடங்குது, உண்மையும் பொய்யும் விளங்குது, கலகம் வருது தீருது, அச்சு கலையால் நிலைமை மாறுது. அச்சு கலையால். இன்னைக்கு சோசியல் மீடியா வந்துருச்சு. ஆனா இவர் என்ன எழுதினாரோ அது இன்னைக்குள்ள சோசியல் மீடியாவுக்கு பொருந்தது. எல்லாமே மாறிடுது இல்லையா? அவரு சரணத்துல எழுதுறாரு பாருங்க, சும்மா வாயால சொன்னா ஒண்ணும் கிடையாது, நீ போடு, நீ நீ எப்படி ஸ்டேட்டஸ் போடுற, எப்படி மெசேஜை போடுறேங்கிறத பொறுத்து தான் அந்த மெசேஜ். பத்து பேர் ஒரு பொய்யை தூக்கி சொன்னான்னா அந்த பொய்யும் மெய்யாகி விடுகிறது. பொய் சொன்னாலும் மெய் சொன்னாலும் வாயால் சொல்லி பலன் இல்லை. அதை மையில நினைச்சு பேப்பரில் அடிச்சா மறுத்து பேச ஆறு இல்லை. டாக்குமெண்ட் தானே கோர்ட்ல கூட கேட்கறாங்க, டாக்குமெண்ட் ஆவணம். அதனால எதையும் ஆவணப்படுத்திடு. நீ அந்த காலத்துல ஒருத்தவன் தப்பு தப்பா பண்ணான்னா கூட அதையும் டாக்குமெண்டா எழுதிட்டோம்னா பின்னாடி வர்றவன் அந்த டாக்குமெண்ட்டை தானே பார்ப்பான். அன்னைக்கு உள்ளவன் தான் இல்லையே. அப்படித்தானே பல வரலாற்று சம்பவங்கள், பல சரித்திர சம்பவங்கள் எல்லாம் வேறு வேறு மாதிரியா இருக்கு. இவர் சொல்றாரு பாருங்க, பொய்ய சொல்லு மெய் சொல்லு, ஆனா வாயால சொல்லாத. அத மையில நினைச்சு பேப்பரில் அடிச்சா மறுத்து பேச ஆறு இல்லை. அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்க, நம்முடைய டேஸ்ட் எல்லாம் நல்ல விஷயங்களை குறித்து இல்லை.
பெரிய இலக்கிய பத்திரிகையை நடத்தி தலையில துண்டு போட்டு போனவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் எதில் சொன்னாலும் சோசியல் மீடியா சமூக வலைதளத்திலே சொன்னா கூட ஒரு நூறு பேர் பார்ப்பாங்க, ஐநூறு பேர் பார்ப்பாங்க. அதே ஏதாவது ஒரு நடிகையை பத்தியோ ஏதாவது ஒரு கொலை கேஸ் பத்தியோ, ஏனென்றால் நமக்கு நல்ல விஷயங்களை விட சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் நமக்கு தேவைப்படுகின்றன. நல்ல விஷயங்களை விட சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் அதிகம் தேவைப்படுகின்றன. இது ஒரு உளவியல். அதனாலதான் அவர் சொல்றாரு, அதாவது நீங்க இலக்கிய ரீதியெல்லாம் பத்திரிகை, Kannadasanே Kannadasanட்டு ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சார், தென்றல்னுட்டு ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சார். அவரே எழுதுறார், எனக்கு எவ்வளவு நஷ்டம் தெரியுமா அதுல அப்படின்னுட்டு எழுதுறார். அதை தான் சொல்றாரு இவரு. எப்படி சொல்றாரு, அதாவது சினிமா ஸ்டாருங்க படங்களை போட்டா தெருவுல பேப்பர் கிடைக்கல. எவ்வளவு அதாவது இலக்கிய ஒரு சில பத்திரிகைகள் தான் அந்த படத்துல கிடைய அட்டப்படத்துல வந்து சினிமா ஸ்டாருங்களை போடுறது கிடையாது. பாக்கி பேரெல்லாம் எப்படி, நீங்க வார இதழா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் என்ன படத்தை போறாங்க. அதனால அவர் என்ன சொல்றாரு, சினிமா ஸ்டாருங்க படங்களை போட்டா தெருவுல பேப்பர் கிடைக்கல, அதுல சிரிப்பு, கார்ட்டூன், காதல் கேசுகள் சேர்த்தால் பிசினஸ் முடையில. அன்னைக்கு பத்திரிகை, பத்திரிகைன்றது ஒரு ஊடகம், மீடியா. அந்த மீடியாவினுடைய நிலைமையை இன்றைய மீடியா, இன்னைக்கு சோசியல் மீடியாவா இருக்கட்டும், இல்லாட்டி பிரிண்ட் மீடியாவா இருக்கட்டும், இல்லாட்டி போனா நீங்க எலக்ட்ரானிக்ஸ் மீடியாவா இருக்கட்டும், நீங்க பொருத்தி பார்த்தீங்கன்னா kannadasan என்கிற தீர்க்க தரிசி ஒரு கேரக்டருக்காக எழுதின பாட்டா இருந்தாலும் எதிர்காலத்திலே உலகம் எப்படி இருக்கும் என்பதை இவ்வளவு அற்புதமாக சொல்லி இருக்கிறாரே என்பது நமக்கு ரொம்ப அருமையா விளங்கும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு தான் உலகம் இதிலே அடங்குது, உண்மையும் பொய்யும் விளங்குது, கலகம் வருது தீருது, அச்சு கலையால் நிலைமை மாறுது என்கிற அபாரமான ஒரு பாட்டு.